ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் இருபத்தி மூன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவனின் அவதாரம் என்பது கிரியாசக்தியையும் யோக சக்தியையும் ஆடையாக தரித்த பரமாத்ம சக்தியாகும். பொதுவாக அவதரணம், அதாவது அவதாரம் எடுப்பது என்பது உயர்நிலையிலிருந்து கீழ்நிலைக்கு இறங்கி வருதல் என்றே விவரிக்கப்படுகிறது. ஆனால் அது அவ்வாறல்ல. தொட்டிலில் இருக்கும் குழந்தை அழுது உதவிக்காக வாய்விட்டு அலறும் போது தாய் குனிந்து அதை தன் கைகளில் எடுத்துக்கொள்கிறாள். அவள் குனிந்து எடுத்துக்கொள்வதை இறங்கி வருதல் என்று விவரிக்க கூடாது. நீங்கள் தேவையான தகுதிகளை பெற்றுவிட்டால் அவதாரம் வந்து உங்களை காப்பாற்றும். மாறாக நீங்கள் உங்களுடைய பாவங்களை அதிகரித்து கொண்டு மேன்மேலும் தாழ்ந்து கொண்டே போனால் நீங்கள் எப்படி காப்பாற்றப்படுவீர்கள்? உங்களுடைய இதயத்தில் பிரேமை மற்றும் ஆனந்தத்தை கொண்டிருங்கள். ஆனந்தம் என்பது தூய்மையான பார்வை, தூய்மையானவற்றை கேட்பது, தூய்மையான பேச்சு, தூய்மையான செயல்கள் ஆகியவற்றின் மூலம் வருகிறது. எந்த நாளில் இந்த ஆனந்தத்தில் உங்களை நீங்கள் நிலை கொள்ளச் செய்கிறீர்களோ அந்த நாள்தான் உங்களுக்கு என்னுடைய பிறந்த நாளாகும். தெய்வீக அருளுரை, நவம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. நான் கொடுப்பதற்கு வந்தவனே அன்றி பெறுவதற்கு வந்தவன் அல்ல. மேலும் நீங்கள் எனக்கு அளிக்க வேண்டியதெல்லாம் பரிசுத்தமான கலப்படமற்ற பிரேமையை மட்டுமே. நீங்கள் அதை அளிக்கும் போது நான் ஆனந்தம் அடைகிறேன் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.